லலலா லலா லலா லலா. போறீங்களே ஆளையும் பாரு. வந்து உன் பொண்டாட்டிய பிடிக்கிற மாதிரி பிடிக்கிற, இதுக்கு கை தட்டி விசில் அடிக்கிறீங்க வேற.
எவன்டா நெளிச்சு வச்சுட்டு போனவன்?
ஆளை பாரு ஆளை,
ஏ இருமா,
என்ன இருமா பொறுமான்னுகிட்டு
நான் முத வந்த மேடை இதுதானா வேற ஊரா? நீ நல்ல வயலா ராசியான பயலா இருக்கேன். நீ உட்கார்றா, நீ ரெண்டு பேரும் சேர்ந்து போடா. அம்மன் மொபைல் கார்த்திக் பஞ்சனூர் காந்தி முருகன் அடிகளார் சார்பாக ரூபாய் ஐநூற்றி ஒன்று. அறநூறுவாய்க்கு சட்டை வாங்கினேன், பாக்கெட் வைக்கல. நான் சிப்பு வச்சிருப்பேன், இல்லை பாக்கெட்டு உள்ளே அடிக்கிறாங்கடா. ஏ தந்தானத்தான் தந்தனத்தானா, ஏ தந்தானத்தான் தந்தனத்தானா, என்ன பாப்பழம் புடுங்கி தந்து
ஹே
புடுங்கி தந்து
ஏ நைஸு பண்ண பார்த்தேன் பார்த்தேன்.
பார்த்தேன் பார்த்தேன்.
இவ கொய்யா பழம் வேணும்னு கொரட்டிக்கிட்டு போன அக்கம் பக்கம் பார்த்து போட்டு வெக்க முன்னும் சொன்ன.
ஓஹோ
ஏ தந்தானத்தா தந்தனதானா,
போடு தன்னா தன்னா தந்தன தானா.
புளிய முஞ்சு புடுங்கி தந்து ஏ நைஸு பண்ண பார்த்தேன் பார்த்தேன்.
ஏய் ஏய்
இவ புளிய மஞ்சு வேணுமுன் புரிச்சுக்கிட்டு போனா கொய்யா பழம் கொடுத்து போட்டு நக்கிக்கிட்டு போனா.
ஏய்
ஏ தந்தானத்தா ஏ தந்தனதானா, ஏ தந்தானத்தா.
தன்னானண்ணா தந்தனா தன்னா தன்னா ஏ தந்தன தானா.
கோடையிடி ராசப்பா நாடகம் ரொம்ப சூப்பரப்பா.
ஓஹோ
அடே ராதா கிருஷ்ணா, திருச்சி விஜயோட எவனும் போட்டி போட வரல, நான் வரவே விடல.
ஆமாங்கோ.
கடலைன்னா கடலை, இது கருச காட்டு கடலை.
போடு கடல் என்ன கடலே, இது கரிச காட்டு கடலே.
ஏ நீ மிளகாத்தூள் அரைக்கிற முடியாது.
வெட்டலைன்னா வெட்டல, உங்க அக்கா மக வெட்டல. கடலைன்னா கடலை, இது கருச காட்டு கடலை. வெட்டலைன்னா வெட்டல, உங்க அக்கா மக வெட்டல. சொந்த ஊரு தூத்துக்குடி தான், இது சொல்ல இருக்கு சாத்துக்குடி தான்.
ஓஹோ
போடு.
சாத்துக்குடி சேர்த்து கொட்டுமே, ஏ சூத்த பார்த்தா வேர்த்து கொட்டுமே.
ஆமா. ஏ
அடிவாடி ஏன் வாசப்படியே ஆசை வைக்காத மோச செடியே.
ஏ ஏ ஏ ஏ
ஆஹா
போடு.
அடிவாடி ஏன் வாசப்படியே அடி வச்சேன்னா ஆசைப்படியே.
ஆமா.
இந்த பொம்பளைகிட்ட இழைச்சவன் குடும்பம் நடத்த முடியாதுடா.
அடே, இது பொம்பளை கிட்ட தானே வந்துக்கிட்டு போற.
அண்ணே சேச்சிப்பு லோலர் இருந்தால் ரெண்டு அனுப்புங்கண்ணே, ஏன் உசுருக்கு உத்தரவாதம் இல்லை. திருச்சி வச்சி திருக்கு விஜி
ஏய் திருச்சி பஜ்ஜியா? ஏய் ஏய் திருட்டு விஜியா?
திருச்சி பச்சி.
மொட்டை நாக்கு எனக்கு
மரியாதையை கெடுத்து போடுவேன், நாக்கை இழுத்து வச்சு அறுத்து போடுவேன். அறுத்து
கெடுத்தாத்தான் ரேப்பு,
முகரங்களுக்கு கெடுப்பியா?
கெடுத்தா ரேப்பு, குளிச்சா உப்பு சோப்பு.
லைட்டை நிப்பாட்டுப்பா.
ஏய் டேய்
ராதாகிருஷ்ணனுக்கு கடைசி ஆசை இதுல போகணும்னு இருக்கு.
நிப்பாட்டினேன்னா காசை வெட்டி போட்டுருவேன். அப்புறம் இந்த கூட்டத்தை பூரா சரிச்சு விட்டேன் வேண்டாம். நான் எவ்வளோ இது மாநாடு மாதிரி சேர்த்து வச்சுருந்தேன், இப்போ பூராமே கட்லா மீன் ஏழு அடுக்கு வந்த ஆளுங்க மாதிரி உட்காந்துருக்கீங்க. இந்த சூத்து ஊற்றி ரெண்டு பேரும் இருந்துடுறேன்.
ஏய், அவங்க தான் வந்ததுலேருந்து டீ கொடுத்தாங்க.
விஜி எத்தனையோ பாப்புன்னு நீ ஓட ஓட வேட்டி இருக்க,
விரட்டுவேன்.
என்ன செஞ்சிருவ?
நீ என்ன செஞ்சுப்பு?
செஞ்சுதான் டயர்டாக கிடக்க.
நல்ல ஆம்பளை நீ என்கிட்ட செய்ய. நீ எல்லா பப்புனையும் நான் விரட்டினங்கிறல்ல, அது மாதிரி எல்லா டான்ஸையும் நீ நிக்க வச்சு மரப்பாச்சி பொம்மை மாதிரி பேர் எடுக்கலாம். ஆனா என்கிட்ட நீ பேர் எடுக்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்க, உனக்கு மரியாதை இல்லை சொல்லிவிட்டேன். ஒழுக்கமா வந்து என்கிட்ட பேசினீன்னா தப்பிச்சுக்குவ. இந்த ரோடு லோடரு, அப்புறம் எதனா ஜேசிபி வண்டி, உன் குண்டி அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த ராதாகிருஷ்ணா, இந்த மேடையில உனக்கு மரியாதை கிடையாது சொல்லிவிட்டேன்.
மரியாதை போய் பன்னெண்டு வருஷம் ஆச்சு. ரோசம் போய் நாடக உலகத்தில் பதினெட்டு வருஷம் ஆச்சு. பொம்பளை வாடை அடிச்சு எட்டு வருஷம் ஆச்சுன்னா பாருவேன்.
ஏய் பொம்பளை வாடை பிடிச்சி
மேடையில் ஏதாவது ஒன்று லேசு வாசா தடவுவேன்.
என்ன இதுக்கு நீ லேசு பாசா தடவை கடல புருஷனா நீனு? இல்லை லேசு பாசா தடவைங்கிற என்னன்னு?
டாக்டர் டாக்டர் சொன்னார், லேசு வாசா அப்பப்போ தடவிக்கங்க, நரம்பு கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஆகும்னு.
ஏ உனக்கு மரியாதை அவள் தான் சொல்லிட்டேன்.
ஆனால்
லேசு பாசா நீங்க என்ன தடவ முடியாது பாத்துக்கோங்க.
இருக்க இருக்க சவள புள்ள மாதிரி போய்கிட்டு இருக்கேன் நான்.
யார் நீங்க? ஏய் முகரைய பார்த்து பேசு, எதை பார்த்து பேசுற?
ஏய் ஒரு அளவு தான்
பொம்பளை பிள்ளை அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் இருக்காங்கல்ல.
இருங்க. அப்போயெல்லாம் பெரிய ஆளுங்க இளவட்ட கல்லை தூக்குனாத்தேன் பொண்ணுன்ட்டாங்க.
தூக்கு
இப்போ நீயே இளவட்ட கல் மாதிரி தான் இருக்கு.
அந்த இளவட்ட கலை தான் தூக்குங்கிற
கவக்கம்பு கொண்டு வரலத்தா
தெரியுது இல்ல? அந்த பயம் வேணும்.
என்னால் முடியாது, நான் உனக்கு சித்தி மையம் வேணும். அப்போ சரி எனக்கு நீ சித்தி
ஆ எது சித்தி மவனா? என்ன இன்ன வரைக்கும் விஜி பொண்டாட்டி அக்கா நொக்கான்ன ஒரு ஜாடையில
அக்கான்னு சொன்னா தானே ரைடு வராது.
எந்த லாட்ஜில் ரூம் போட்டிருக்க?
எவனாவது லவ்வரை ஏற்றிட்டு போறல்ல, காவல்துறையை பிடிச்ச உடனே இது என் லவ்வர் சார் இன்னாரு மகன் சொல்லுவானாக்கா. சொல்ல மாட்டேன், தங்கச்சி மகன் சார் ஊசியோட கூட்டு போகிறேன் சார்.
ஐயோ ஏன் தங்கச்சி மவளுக்கு எதுக்கு கர்ப்பங்களுக்கு ஊசி போட கூட்டு போறியா?
கை தட்டலாம். நீதி செத்து போச்சா அரசு மங்கலத்தில்?
ஏய்
சாலை கிராமத்தில் நீதி செத்து போச்சா? சூராணத்தில் செத்து போச்சா? இல்லையே.
ம்
கை தட்டலாம். அப்போ என்னப்பா முக்காடை போட்டு நீ ஆஸ்பத்திரியில் பார்க்க வந்திருக்கியா?
அவர் குளிர் தாட்டிருக்கு.
கலட்டுப்பா, மரியாதை தேவை.
ஏன் எதுக்கு?
உலகத்திலேயே அந்த ஒரு இடத்துக்கு தான் ஆம்பளை வீக் ஆயிரும்.
ஆ அந்த ஒரு இடத்த எதுக்கு தொன்னனைக்கு புத்தி மாதிரி வீக் ஆகுறீங்க? பெண்ணே வேணா தன் கையே தனக்கு உதவின்ட்டு போக வேண்டியதானே.
முத மாதிரி சீமக்கரெல்லாம் பயன்படுத்த முடியல மேடம்.
ஏங்க
அங்கே போய் சில பேர் வெளியே போகாம அணத்துறாங்க.
செந்தட்டியா பார்த்து போங்க.
முதல்ல சீமக்கரை போய் பிட்டு படம் பார்த்தது ஒரு காலம்.
இப்ப
இப்போ சீமக்கரையில் திரைப்படமே ஓட்டுறேன்.
அட கருமாந்திரமே,
செல்லு தேவையில்லை, உண்மையிலேயே பார்த்துட்டு.
ஐயோ இதே வேலையா தான் இருப்பியா? இதான் சவள புள்ள மாதிரி போற.
என்ன சீமக்கருவில திரைப்படம்லாம் ஓட்டுறாங்களானே?
நாளைக்கு போயிடாத, கரும பிடிச்சவன்.
நீ மரியாதையை வீட்டுக்கு போடா, பிறகு தண்ணி பையமாயனே. வந்ததுலேருந்து கேட்குறேன், ஒன்றுமே தெரியாட்டா என்ன மயத்துக்கு நீ ஆம்பளையா இருக்க? பிட்டு படம் அப்படின்னே மயத்தை புடுங்கணுமனே அப்படின்னு.
இந்த மாதிரி ஆளு தான் ஊரை கெடுப்பாங்க.
வடக்க தலை வச்சு வேனில படுக்காதடா வாரிட்டு போயிரும்ட்டேன்.
ஆ என்ன பண்ணா?
தெக்க தலை வச்சு படுத்து தெருவோட வண்டி எபிசோட் ஆயிடுச்சு.
ஓஹோ,
வண்டி டிரைவர் உள்ள உக்காந்துருக்கேன், இப்படி உட்காந்துருக்கேன்.
ஏங்க
என்னன்னு பார்த்தா கருங்குளத்து முனி அடிச்சிருக்காங்கன்னு.
அம்மாடி.
விஜய் காச்சட்டை அரைச்சட்டை முக்கா சட்டை முழு சட்டை அம்புடு சேட்டையும் பார்த்த பப்புன்னு நீ என்னைய பற்றி உனக்கு தெரியாது.
சொல்லுங்க ராதாகிருஷ்ணா. சரி, ஏன் என்ன பண்ணுவ?
பேசிக்கிட்டே அப்படியே நோகாம அப்படியே உன் ஏடிஎம் கார்டை உள்ளே விட்டு உன் பணத்தை எடுத்துருவேன்.
ஏன் ஏடிஎம் கார்டை உள்ள விடுற அளவுக்கு உனக்கு திறமை இருக்கா? அந்த வெத்து ஓட்டு, வெறு ஓட்டு, இந்த சக்கு ஓட்டு, சடங்கு ஓட்டு, இதெல்லாம் வேற பிள்ளைகிட்ட ஓட்டணும்.
ஆ
என்கிட்ட ஓட்டணும்னு நினைச்ச உன் ஜாதகத்தை புடிச்சு கிழிக்கிற மாதிரி நாக்க பிடிச்சி அறுத்துட்டு போயிடுவேன்.
என்ன பண்ணி விடுற? வளையலெல்லாம் நல்லா போடும் ஜோறு, வளையல் பிளேடு மாதிரி போட்டு கையை அறுத்து விட்டாடா.
ஆமா. ஐயோ, யாரு அது பாவம்.
இங்கே வர்றா, டேய் வர்றவன் போல ஊற என் கையை கிழிக்கிறாடா.
ஏய், நான் அந்த மாதிரி போடலையே.
போக்கா
ஏய் ஏ பாரு நான் எப்படி போட்டுக்கணும் வலையில.
இங்கே வாரு. இனிமேல் எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லடாய்.
ஐயோ நான் ஏ
பிளேடு போடுற மாதிரி இது பண்ணுறேன். ஓட்டணும். ஏய் விடு விடு விடுக்கா, விட்டுருன்ட்டேன். சேதாரம் ஆகி போகும், நமக்குள்ள கை கலப்பு வேணாம். விட்டுரு விட்டுரு, உனக்கெல்லாம் நீ குறக்காரன் தான் சரியா வருவேன்.
தெரியுது இல்ல அந்த பயம். நீக்குரோக்கு போயிட்டு வர வேண்டியதானே. கை தட்டிக்கிங்க வேற இந்த வசனத்துக்கு அப்படியே.
ஆ அவெல்லாம் ஓன்ட்ட வந்தால் கோமால படுத்து கிடப்பேன்.
ம்,
என்ன நீக்குறக்காரன் எப்படிண்ணே இருப்பேன்?
கருத இருக்கிற வண்டி ஓட்டுவேன்.
அவனு எப்படி இருக்கேன்னு பாப்பாரு, அவனுக்கு எப்படி இருக்குன்னு பாரு.
தம்பி நம்ம தமிழ்நாட்டுக்காரன் மஞ்சள் பையில வச்சு தானே கொண்டு வரேன்.
அண்ணே
அவன்
சரிண்ணே,
அவன் நீக்குறக்காரங்க கண்டெய்னரில் ஏற்றிட்டு வர்றாங்கடா, சோலாறு மாதிரி காற்றால மாதிரி கொண்டு வர்றேன்.
ஐயோ
அதை எட்டு பேர் தூக்கிட்டு வந்து
ஏங்க அதையே எட்டு பேரு தூக்குனா அப்ப
சாக்கி வேற வச்சு ஏத்துறாங்கடா.
அம்புட்டு பெருசாவானே இருக்கு.
சாக்கி வச்சா?
ஏ இவனை போ சொல்றான் மரியாதையா. கேவல பையன் கனி எப்படி சிரிக்கிறான் பாரு.
ஐயோ அப்பா,
ரெண்டு படம் பார்த்துருப்பேன் போல அவன். எப்படி ஐயோ டேய் இவங்க பெரிய ஆளுங்க சிரிக்கிறாங்க, அது சரி. நீ பரிச்ச நாளைக்கு புழு புழுன்னு எழுதுவ. வாடா வெண்ணமயனே போடா.
அவனுக்கு என்ன அர்த்தம்? ஏந்திச்சு போடா, உனக்கு என்ன அர்த்தம் தெரியுது?
இங்க வாருவேன் ஈகி. அடே நீ பாட்டுக்கு நாளைக்கு பரீட்சையில் டீச்சர்கிட்ட போய் இந்த கத்தே நிற்க அப்படி போயிடாத. அப்புறம் டீச்சர் லீவ் போட்டு கொடைக்கானல் போயிடும்.
டீச்சரை காணான்னு அவங்க வீட்டுக்காரர் தேடுவார் அப்புறம்.